அயோத்தியில் ராமர் கோயில் சிலை திறக்கப்பட்டுள்ளது. அதாவது அயோத்தி கோவிலில் பாலராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஐந்து வயது பாலகனாக அருள் பாலிக்கிறார் பாலராமர். பாலராமர் சிலையை பொதுமக்கள் தரிசிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான நேரமும் கொடுக்கப்பட்டுள்ளது. காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், பிற்பகல் இரண்டு மணி முதல் ஏழு மணி வரையும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர். தற்போது இந்த கோவிலின் சிறப்பு அம்சங்களை பார்ப்போம். இந்த கோவிலின் அகலம் இருநூற்றி ஐம்பது அடியாகும், உயரம் நூற்றி அறுபத்தி ஒரு அடியாகும், நீளம் முன்னூற்று எண்பது அடியாகும். இதில் மூன்று மாடிகள் கொண்டுள்ளது. மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் கொண்டுள்ளது. இது சுமார் ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் கட்டுமானத்திற்கு இரும்பு, சுண்ணாம்பு, சிமெண்ட் ஆகியவை பயன்படுத்தப்படவில்லை. இந்தியாவின் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது அயோத்தி ராமர் கோவில் சிலை. உலகின் மூன்றாவது பெரிய கோவில் என்ற பெருமையை அடைய உள்ளது. இந்தியாவில் மன்னர்கள் மட்டுமே கோயில் கட்டி வந்த நிலையில் தற்போது ஒரு பிரதமர் கோயில் கட்டியுள்ளது இதுவே முதல் முறையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.